வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ரெண்டு வகையான நிறுவனத்தில் இருக்கிற வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். First one Japan based manufacturing company, second one Korean based manufacturing company. இதற்கான தகவலை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நிறுவனம் ஜப்பான் பேஸ்டு கம்பெனி. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னையில் ஸ்ரீபெரும்புத்தூரில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். Gender category male and female இருபாலருமே கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது வயசுலேருந்து இருபத்தொம்போது வயசுக்குள்ளே இருக்கணும். ஷிஃப்ட்டு பேசிக் ரெண்டு ஷிஃப்ட்டு தான் ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. எயிட் ஹவர் ஷிஃப்ட்டு தான். Nature of work operator, quality இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. Qualification tenth, twelfth, I T I, diploma and Any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஃப்ரெஷர் அண்டு எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே கலந்து கொள்ளலாம். சேலரி சிடிசி பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபா. இதில் இஎஸ்ஐ பிஎஃப் டிடக்ஷன் போக கையில் பதினஞ்சாயிரத்தி நூற்றி இருபது ரூபா வரைக்கும் கிடைக்கும். இது போக அட்டண்டன்ஸ் அலோன்ஸும் இருக்குது. பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. கேப் ரூட் காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புத்தூர், சுங்குவார்சத்திரம், ஆவலூர், பூந்தமல்லி, கணபதிபுரம், தாம்பரம், திருவள்ளூர் இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜப்பான் பேஸ்டு கம்பெனிக்கான கீழே அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். இரண்டாவது நிறுவனம் Korean based manufacturing company. Work location பார்த்தீங்கன்னா சென்னையில் ஸ்ரீபெரும்புத்தூரில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். Qualification twelfth, I T I, diploma and Any degree முடித்தவங்க எல்லாருமே கலந்து கொள்ளலாம். Gender category male and female இருபாலருமே கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது வயசு மேலே இருபத்தாறு வயசுக்குள்ளே இருக்கணும். வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரிச்சுன்னா அக்காமடேஷன் கொடுத்துட்றாங்க. Nature of work production, quality, assembly, helper டிபார்ட்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. ஷிஃப்ட்டு பேசிக் பொறுத்த வரைக்கும் மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனில் ஒர்க் பண்ணுவீங்க. எயிட் ஹவர் ஷிஃப்ட்டு தான். ஓவர் டைமும் ஒர்க் பண்ணிக்கலாம். கிரே சேலரி பார்த்தீங்கன்னா பதினேழாயிரரூபா. இதில் ஒரு சில டிடக்ஷன் போக டேக் ஹோம் சேலரி பதினாலாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் கிடைக்கும். இந்த நிறுவனத்தில் நீங்கள் லீவ் போடாமல் முப்பது நாள் ஒர்க் பண்ணிங்கன்னா பதினெட்டாயிரம் வரைக்கும் உங்கள் கையில் கிடைக்கும். இஎஸ்ஐ பிஎஃப்பும் கொடுத்துட்றாங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. நியர்பை ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த வீடியோவில் மொத்தம் ரெண்டு நிறுவனத்தோட வேலைவாய்ப்பை தனித்தனியாக கொடுத்துருக்கோம். எந்த ஜாப்பில் நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்களோ அவங்களுடைய மொபைல் நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.